ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்தில் தமிழ் திரைப்பட நடிகர்கள் கிங்காங், முத்துக்காளை வருகை அளித்தனர். சினிமா துறையில் குள்ள நடிகர்கள் வரிசையில் தொடர்ந்து பீடு நடைபோட்டு வரும் நகைச்சுவை நடிகர் சங்கர் ஏழுமலை என்று நிஜ பெயர் கொண்ட கிங்காங், நடிகர் முத்துக்காளை ஆகியோர் ஈப்போவில் உள்ள லிட்டில் இந்தியா வர்த்தக மையத்திற்கு வருகை அளித்தது பலரின் கவனத்தை ஈர்த்தது. ஈப்போவில் நடைபெற்ற புரட்சி நடிகர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற காலத்தை வென்றவன் நிகழ்வில் கலந்து கொள்ள இவர்கள் வருகை புரிந்தனர். முன்னதாக ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்திற்கு வருகை அளித்த அவர்களை டி எஸ் மற்றும் பி வி நகைக்கடை இயக்குநர் டத்தோ அமாலுதீன் வரவேற்றார். இவர்களின் வருகை அங்கு கடுத்தரைவில் இருந்த வணிகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. பின்னர் அங்கு வந்திருந்த செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கிங்காங் குள்ளமானவர்களுக்கும் சினிமா துறை வாய்ப்பு வழங்கி வருகிறது. அந்த வரிசையில் சினிமாவில் வளர்ந்து வந்துள்ளதாகவும் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளது மனமகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு படங்களில் நடிக்க தொடங்கினேன். அதில் சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் நடிகர் ஷாருக் கானுடன் நடித்துள்ளது மேலும் சினிமா துறையில் தம்மை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றதாகும். அந்த படத்தில் நடிக்க பல குள்ளமான நடிகர்கள் அழைக்கப்பட்டனர். அதில் எனக்கு மட்டும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகள் சினிமாவில் நடிக்க தொடங்கினேன். தொடர்ந்து நடிப்பேன். பல படங்களில் தொடர்ந்தும் நடித்து வருவதாக தெரிவித்தார். சினிமாவில் ஸ்டன் நடிகராக சினிமாவில் நுழைந்து இன்று நகைச்சுவை நடிப்பில் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி வரும் மற்றொரு நடிகர் முத்துக்காளை ஈப்போவிற்கு வருகை அளித்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி ஏற்படுத்தினார். அவர் அளித்த பேட்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னைக்கு வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சினிமாவில் ஸ்டன் நடிகராக நடித்து இன்று நகைச்சுவை நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பதாக மேலும் குறிப்பிட்டார்.
இப்போ இருக்காங்க, இப்போ இருக்காங்க. மலையாளத்தில் வந்து பக்குருன்னு ஒருத்தர், உண்ட பக்குருன்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்காங்க, நிறைய பேர், ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குள்ளமணி, தவக்கலை, வீரையா, தெலுங்குல வீரையா இருந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. குள்ளமான இருக்காங்க ஒவ்வொருத்தர். ஒரு அப்புறம் இன்னொருத்தர் கூட ஒரு அம்பானி சங்கர் இருக்கார். நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் பழைய நம்ம வந்து பழைய ஹீரோக்கெல்லாம் நடித்து, அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாலு சூப்பர் ஸ்டார் கூட பண்ணியிருக்கேன்.
எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் வந்து என்னுடைய முதல் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் படம் ரிலீஸ் ஆச்சு, ஊரத்தஞ்சிட்டு. முப்பத்தாறு வருஷமாக சினிமாவில் அப்படியே போயிட்டு.
Karate black belt, silambam, gymnastic, skating இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டண்ட் நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தேன். தொண்ணூற்றி ஏழில் ஸ்டண்ட் மெம்பர் ஆனேன். ஸ்டண்ட் மெம்பராகி ஷூட்டிங் பண்ண முதல் படம் இளைய தளபதி விஜய் சார் நடித்த காதலுக்கு மரியாதை இல்லை, ஃபைட்டராக போனேன், ஃபைட்டர் ஹெல்ப்பராக போனேன். ரெண்டாவது படம் பொன்மனம், இளைய திலகம் பிரபு சார் படம். நடிகர் திலகத்து ரசிகனான நான் இளைய திலகம் பிரபு சார் மூலியமாக இயக்குனர் எஸ்பி ராஜ்குமார் சார், எங்களுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டண்ட் சிவா, இந்த மூணு பேரும் பொன்மனத்தில் அறிமுகப்படுத்தினாங்க ஒரு ஸ்டண்ட் காமெடி நடிகராக. அதுக்கப்புறம் என்னுடைய கெரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து அப்படியே வந்து கவுண்டமணி சார், என்னுயிர் நீதானே, டே அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்கண்ணே, அந்த காமெடி ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் வடிவேல் அண்ணன் கிடைச்சாரு, அப்புறம் விவேக் சார் கிடைச்சாரு. அப்படியே ட்ராவல் ஆகி கிங்காங்க சார் சொன்ன மாதிரி நானும் ஒரு முந்நூறு படத்தை அப்படியே நெருங்கிட்டேன். ஒரு ஸ்டண்ட் நடிகராக இருந்த நான் அப்படியே காமெடியாக ட்ராவல் பண்ணி அப்படி போயிட்டுருக்கேன்.
உங்களை மனசுக்கு பிடிச்ச இயக்குனர்கள் யார் யார்?
எனக்கு மனசு பிடிச்ச இயக்குனர்லாம் பழைய இயக்குநர்கள் நிறையா இருக்காங்க. K S Gopalakrishnan, P R Panthulu, Bhim Singh, Sridhar sir, Balachander sir, இன்னும் இன்னும் நிறையா பாரதிராஜா சார், இந்த மாதிரி நிறையா இருக்கிறாங்க.
என்ன வாங்க, என்ன வாங்க,
அவங்கெல்லாம் வந்து டைரக்ஷன் துறையில் ஜாம்பவான்கள். இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து ஜாம்பவான்கள் தான், குறை சொல்லல. இருந்தாலும் எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும்.
என்ன வாங்க, தொண்ணூறு தாண்டு.
நீங்கள் குறிப்பாக வந்து இப்போ எந்தெந்த நடிகர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும், எந்த நடிகர்களோட மெயினாக இருக்கவங்களோட சேர்ந்து நடிச்சீங்க ஹீரோ கூட?
நான் எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சமான நடிகர் சொன்னால் எங்கே வேணாலும் சொல்லியிருக்கேன், ரெண்டே ரெண்டு நடிகர். ஒன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி சார். இந்த ரெண்டு நடிகர்களுக்கும் நான் ரசிகன், நான் வெறியன் நான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ள எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்கேன். அது சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி நடிச்சிருக்கேன், உலக நாயகனோட பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், அன்பே சிவம் நடிச்சிருக்கேன். கேப்டன் விஜயகாந்த் சாரோட தவசி, நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, கிட்டத்தட்ட ஒரு பத்து படம் விஜயகாந்த் சாரோட நடிச்சிருக்கேன். எல்லா நடிகர்கள் கூடயும் நடித்த ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு. அதனால் வந்து எனக்கு பிடிச்ச நடிகர்கள் சொன்னால் எம்ஜிஆர், சிவாஜி. எனக்கு காமெடி ரோலாக நான் எடுத்துக்கிட்டது நாகேஷ் சார், சந்திரபாபு சார். இவங்க ரெண்டு பேரும் தான் என்னுடைய ரோல் மாடல். அவங்க போட்ட பாதையில் அப்படியே நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ.
இப்போ உங்கள்